இந்து அறநிலையத்துறை பற்றி பல்வேறு செய்திகள் பார்த்துருக்கோம். பல்வேறு முறைகள் கோர்ட்டுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டாலும் அது தன்னுடைய பணி தன்னுடைய செயல்பாட்டிலிருந்து மாறுறதும் இல்லை. அது சொல்லுவாங்க, ஏதோ ஒரு மேலே மழை பெஞ்சா இருக்கிறதுனா சொல்லுவாங்க, தன்னுடைய அசம்பந்தங்கள் அது எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு செயல் தான் வந்து ஏற்கனவே நடந்திருக்கு. கோர்ட்டும் கண்டித்திருக்குது. கண்டித்திருந்தாலும் கொஞ்சம் கடுமையாக செயல்பட்டதாகவும் சொல்லலாம். கடுமையான இதுதான். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. அப்படி ஒரு செய்தி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் பாபுராயன்பேட்டை பக்கத்தில் ஸ்ரீ விஜய வரதராஜ பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் நீங்கள் பார்த்து ஏற்கனவே ஒரு ஆவணப்படம் ஸ்ரீ டிவியில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அந்த கோயிலின் நிலை தற்போது எந்த அளவுக்கு சிதலமடைந்திருக்குன்றலாம். இந்த கோயில் வந்து HR&CE கண்ட்ரோலில் இருக்குது, இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருக்குது. இந்த கோயிலை வந்து திருப்பணிகள் செய்யப்பட வேண்டும், கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கறிஞர் ஜெகநாதன் அவர்கள் வந்து ஒரு பொதுநல வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கு வந்து ஏற்கனவே விசாரணைக்கப்பட்டு இந்த திருப்பணிகள் உடனே செய்யப்படும் என்று 2020ஆம் ஆண்டு ஒரு ஆணை பிறப்பித்தது நீதிமன்றம். அப்படி பிறப்பிருந்தாலும் அந்த அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி ஒரு அசம்பந்த நிலையில வந்து இந்து அறநிலையத்துறை செயல்பட்டது. அது தொடர்பாக கண்டெம்ட் ஆஃப் the court வழக்கும் வந்து தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கும் நிலுவையில் இருந்தது. அது இருந்தபோது மீண்டும் இந்த ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது நீதிமன்றம் வந்து தற்போது எந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி புகைப்படத்தை வந்து சமர்ப்பித்திருந்தார். இந்த கோயில் எந்த அளவுக்கு செல்லமடைந்தது அதை பார்த்து நீதிமன்றம் வந்து உடனடியாக வந்து ஆணையரை வந்து கமிஷனர் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் தொடர்பு கொண்டு அந்த வழக்கில் இருந்து உடனே இது பண்ணாங்க. வழக்கை பற்றி விசாரணை போகும்போது நீதிமன்றம் வந்து சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்காங்க. இந்த வழக்கு விசாரணை போது கமிஷனருக்கு சில உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. உத்தரவு பிறப்பித்து சில கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கமிஷனரை நீக்குவேன் அந்த மாதிரி உத்தரவு பிறப்பித்தால் மட்டுமே நீங்கள் செயல்படுவீங்களா, இல்லை இணை கமிஷனர் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் செயல்படுவீங்களா அப்படின்னு சொல்லி கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. மேலும் இந்த மாதிரி உத்தரவு நீங்கள் பிறப்பிக்க வரை நீங்கள் நடைபெற்றீங்கன்னா நல்லதாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த திருப்பணிகள் பற்றியும் சில விஷயங்கள் 2 வாரத்தில் வந்து எனக்கு கோர்ட்டை சமர்ப்பிக்கணும். இது தொடர்பாக வந்து வழக்கு தொடுத்தவர் வந்து நேரடியாக புகைப்படம் எடுத்து அது கோர்ட்டை சமர்ப்பிக்கலாம்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பித்திருக்கு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு கோர்ட் வந்து தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது நீங்க சொன்னது மாதிரி. அதற்கு முன்னாடி இந்த பாபுராயன்பேட்டை கோவிலை பத்தி நம்ம சிறிது பார்க்கணும். இந்த பாபுராயன்பேட்டையில இருக்கக்கூடிய விஜய வரதராஜ பெருமாள் கோவில் அப்படிங்கிறது மிகவும் புராதனமான ஒரு கோவில். நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே சமீபத்துல நம்ம அந்த பகுதிக்கே சென்று நம்ம ஸ்ரீ டிவியில ஒரு ஆவணப்படத்தை நம்ம அதற்காக போட்டிருந்தோம். அதை நீங்க பார்த்திருக்கலாம். அதுல பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கோவிலினுடைய பழமை எப்படிப்பட்ட பழமையான கோவில், அது யாரால உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். ஒரு சாதாரண ஒரு கிருஷ்ணராயர் என்பவர் அந்த காலத்துல அவர் வந்து இதே போல ஒரு கோவிலை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சு அதை வந்து கட்டுறார். அவரால் முடியாததை அவருடைய மகன் வந்து முடிக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த ஒரு கோவிலுக்காக அந்த குடும்பம் எவ்வளவு தூரம் இது பண்ணி அந்த கோவிலை கட்டியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு கோவில் பாதுகாக்கப்பட வேண்டுமா வேண்டாமா?
இந்த மாதிரியான புராதன விஷயங்களை பாதுகாக்குவதற்காகத்தானே அறநிலைத்துறை எதற்காக வந்து இந்த கோவில்களை எல்லாம் எடுத்தார்கள்? நாங்கள் வந்து இந்த கோவிலை பாதுகாப்போம், கோவிலுடைய சொத்துக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், நிர்வாகத்தில் முறைகேடுகள் இருந்தால் அதையிலே நாம் சரி செய்வோம். இந்த அடிப்படையில் தானே நீங்க கோவிலை நீங்க எடுத்தீங்க. அப்ப நீங்க அந்த அடிப்படையில இந்த பாபுராயன்பேட்டை கோவிலையும் நீங்கள் எடுத்திருந்தீர்கள் என்றால் இந்த கோவிலினுடைய திருப்பணிகளை செய்து அந்த கோவில்களை பாதுகாக்க வேண்டியது யார்? அறநிலைத்துறை தானே இன்னைக்கு அந்த கோவிலை பாதுகாத்திருக்க வேண்டியது. ஆனா அந்த கோவிலோட நிலைமை என்ன அப்படின்னா, இன்னைக்கு அந்த கோவில வந்து தாயார் சன்னதி இன்னைக்கு கர்ப்பகிரகம் இடிந்து விழுந்து விட்டது. பெருமாள் சன்னதியும் ஆல்மோஸ்ட் இடிந்துருச்சு. ஏதோ ஒரு இடத்துல இப்படி சன்னதி வச்சு ஏதோ வந்து அங்க வந்து ஒரு பூஜை மட்டும் நடந்துட்டு இருக்கு. அனைத்து கோபுரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாம் முளைச்சி உங்களுக்கு அங்கே போகிறதுக்கான இந்த தடவை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மழை வந்தது அப்படின்னு சொன்னா அந்த கோவில் தரைமட்டம் ஆயிடும். இந்த மழைக்கு இப்போ ஒரு பெரிய புயலோ ஏதோ ஒன்று வந்தது அப்படின்னா அந்த கோவில் இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது.
முழுவதுமாக சிதறம் முடிஞ்சிடும்,
முழுவதுமாக அந்த கோவில் சிதிலம் அடைந்துவிடும். அதாவது அந்த கோவிலை ஒட்டி அக்ரஹாரங்கள் எல்லாம் இருந்தன அப்படிங்கக்கூடிய விஷயங்களை கூட அந்த பகுதியில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய கோவிலினுடைய நிலைதான் வந்து இன்னைக்கு இவ்வளவு மோசமாக இவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்ப அறநிலையத்துறை எதற்காக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு அதுல வந்து எழுகிறது. இன்னைக்கு இது மட்டும் இல்லை, இது போல பல கோவில்களை வந்து நம்ம சொல்லலாம். பல கோவில்களினுடைய நிலைமை வந்து இன்னைக்கு இப்படித்தான் இருக்கு. எந்த கோவில்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இன்னைக்கு நல்ல பணம் வருவது, பணத்தை தரக்கூடிய கோயில்கள், பெரிய பெரிய கோயில்களாக இருக்கின்றனவோ அந்த கோவில்கள்ல இருந்து நீங்க என்ன பண்றாங்க, இவங்க அறநிலைத்துறைங்கிற பேர்ல அந்த கோவில்ல இவங்க உட்காந்துக்கிட்டு இவங்க அறநிலைத்துறைக்கு தேவையான எல்லா செலவுகளையும் அந்த கோவிலினுடைய பணத்துல இருந்து அதையும் நீங்க எடுத்துக்கிறீங்க. அதுல வந்து வண்டி வாங்குறீங்க கோவில் காசுல, கோவிலுக்கு அல்லாத அந்த தேவையில்லாத செலவுகளை எல்லாம் செய்யறது. சரி, பக்தர்கள் கோக்கை தானமாக கொடுத்தா கோசாலை இருந்தால் அந்த கோசாலை காணாம போயிருது, அந்த பசுக்களை எல்லாம் யாரிடம் இவர்கள் கொடுத்தார்கள், என்ன செஞ்சாங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. என்னென்ன வழக்குகள் நீங்க பாருங்களேன். கோசாலை இருந்தா அந்த கோசாலை இருக்காது, நகைகளை எல்லாம் நாங்க உருக்குவோம் அப்படிங்கிறது. சரி, இதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஏத்துட்டா கூட கோவிலுடைய சமய சடங்குகள்லையும் தலையிட்டு இதை இப்படி பண்ணுவோம், நாங்க அதை அப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சடங்குகள்லையும் தலையிடுவது, பக்தர்களை கோவிலுக்குள்ளார வச்சு அடிப்பது, இது எல்லாமே வந்து இன்னைக்கு அறநிலையத்துறையினால பக்தர்கள் கோவில் வளாகத்துல தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மேல தண்ணியை பீச்சி அடிக்கிறது,
கோவிலுக்கே வரக்கூடாதுன்ற மாதிரி.
கோயிலுக்கே வர இதுக்குடா கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கோவில்கள்ல ஏற்படுத்துவது. கரெக்டா இப்ப திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழா அந்த நேரம் பார்த்து அங்க இருக்கக்கூடிய விடுதிகளை எல்லாத்தையும் இடிச்சு கட்டுறேன்னு சொல்லி கிளம்புறது. அப்புறம் அது ஒரு முழுமையாக முடிஞ்சிச்சா முடியலையான்னு தெரியாத ஒரு சூழ்நிலையிலேயே மக்களை வச்சிருக்கிறது. அப்ப மக்கள் எல்லாம் வேற வழி இல்லாம வேற வேற இடங்கள்ல தங்களுடைய இதெல்லாம் புக் பண்ணதுக்கு அப்புறம் நான் திறந்து வச்சுட்டோமே அப்படிங்கிறது.
பாத யாத்திரை போறோமா, பாத யாத்திரை போற சமயத்துல ரோடு போடுறதுன்னு கிளம்புறது, இல்ல அந்த ரோடுகளை வந்து போடாம பக்தர்கள் எப்படிலாம் கஷ்டப்படணுமோ அந்த மாதிரி அந்த சாலைகளுக்கான அந்த இடைஞ்சல் கொடுக்கறது. சரி, எல்லாத்தையும் மீறி காவடி எடுத்து கொண்டு வந்தாலும் அங்க வந்து நீங்க மேலதாளம் வாசிக்க கூடாதுன்னு ஒரு சட்டத்தை புகுத்துறது. கோவிலுக்குள்ளார கோஷம் போடக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது. சிவராத்திரி அன்னைக்கு கோயிலுக்குள்ளார அடுத்த கால பூஜைக்கு முன்னாடி அதுக்கு இடையில உள்ள டைம் இடத்துல அந்த கோவிலுக்குள்ள உட்காரக்கூடாது. தெப்போற்சவமா அது நீ எதுக்கு வந்து பாக்குற, அதை நாங்க நடத்தி முடிச்சுக்குவோனே, நாங்களே நாலு இதுக்குள்ள அந்த இதுக்குள்ளார நடத்துவோம், அந்த படித்துறைக்குள்ளார நீ எல்லாம் வரப்படாதுன்னு சொல்லி இவங்க எல்லாத்தையும் வெளில இது.
நாங்களே 4 சவத்துக்குள்ள வச்சிருந்தோம்.
இவ்வளவு அராஜகங்களையும் தொடர்ந்து இந்த அறநிலைத்துறையானது செய்து வருவதை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். அதே போல ஒரு நிலையில தான் இந்த பாபுராயன்பேட்டை கோவிலையும் இன்னைக்கு இவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதுல ஒரு கூத்து என்ன அப்படின்னா, 2 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து கோர்ட் வந்து உத்தரவு போட்டு விட்டது. இன்னும் வந்து 12 வாரங்களுக்குள்ளார இந்த கோவிலினுடைய திருப்பணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்ப நீ இந்த மாதிரி பல உத்தரவுகளை வந்து கோர்ட்டு வழங்குகிறது. ஏன்னா இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அறநிலையத்துறை இன்னைக்கு தப்பு செய்யுது. நீங்க அறநிலையத்துறையிட்ட போய் எதுவும் நீங்க கேட்க முடியல. நீங்க இப்ப யார்கிட்ட போய் அடுத்து கேட்க போறீங்க?
நீதிமன்றம் தான்.
உடனே நம்ம நீதிமன்றத்திட்ட போய் நம்ம கேட்கிறோம். அப்ப அந்த நீதிமன்றம் என்ன போடுது? நீதிமன்றத்துல ஒரு வழக்குல ஜெயிச்சிட்டோம், அப்பாடா நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு மக்கள் நினைக்கிறாங்க, இந்துக்கள் பக்தர்கள் நினைக்கிற நேரத்துல அந்த தீர்ப்பை என்னைக்காவது ஒரு நாளாவது இந்த அறநிலையத்துறை கேட்டு நடந்திருக்கா அப்படின்னா அது ரொம்ப ரேர். எனக்கு தெரியல, அப்படி ஏதாவது ஒண்ணு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்திருக்கலாமா இருக்கலாம்.
எந்த நீதிமன்ற உத்தரவையும் அறநிலையத்துறை செயல்படுத்தியதா
எந்த நீதிமன்ற உத்தரவையும் அறநிலையத்துறை முழுமையாக செயல்படுத்தியதாக நமக்கு இது வரைக்கும் தெரியல. அப்படியே இருந்தாலும் இந்த பக்கம் ஒண்ணு செஞ்சுட்டு பின்னாடி அதுக்கு ஒரு வேறு ஒரு இதை வைக்க வேண்டியது, இதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
நீதிமன்றம்
அப்ப நீதிமன்றங்களும் இவ்வளவு நாளைக்கு இன்னைக்கும் என்ன நீதிமன்றம் சொல்லியிருக்கு நல்லா நீங்க பாருங்க. நான் கமிஷனரை நாங்கள் வந்து சஸ்பெண்ட் செய்ய வேண்டியிருக்கும், கமிஷனருடைய பதவியை பறிக்க வேண்டியிருக்கும்,
பதவி உயர்வை ரத்து செய்யப்படும்
இணை கமிஷனருடைய பதவி உயர்வை ரத்து செய்ய வேண்டியிருக்கும், செய்வோம், இப்படிதான் சொல்லியிருக்கு. ஏதாவது ஒரு ஆளை நீ சஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன்னா, ஏதாவது ஒரு கோவில், நீங்க கமிஷனர் வரைக்கும் நீங்க போக வேண்டாங்க கோர்ட்டு, ஏதோ ஒரு கோவிலுடைய ஈஓவுடைய பதவியை சஸ்பெண்ட் பண்ணுங்க.
இல்லை.
ஏதாவது ஒரு ஈஓவை சஸ்பெண்ட் பண்ணி ஜெயில் 6 மாசம் ஜெயில்னு நீங்க தண்டனை கொடுங்க. ஏன் தண்டனை? அவ்வளோ ஒரு அராஜகம் நடந்துட்டு இருக்குல்ல இந்த கோவில்ல.
ஆமாம்,
இப்படிப்பட்ட புராதனமான விஷயங்களை நீங்க வெளிநாடுகள்ல போய் பாருங்க. நம்ம ஊர்ல இருந்து எடுத்துட்டு போன விஷயங்களை வைத்து அங்க மியூசியம் வச்சு அவங்க அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம புராதனமான விஷயங்களை நம்ம இங்க பாதுகாக்க தவறி கொண்டிருக்கிறோமே, அதை பாதுகாக்க வேண்டியது யாருடைய கடமை? இன்னைக்கு நீங்க தானே கையில எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க தானே பாதுகாத்துட்டு இருக்கணும் அதை. அப்ப இவ்வளோ அலட்சியமாக இவ்வளவு அட்டூழியம் செய்யக்கூடியவர்களை நீங்க ஏன் வந்து சஸ்பெண்ட் செய்யக்கூடாது கோர்ட்டு? இது வரைக்கும் என்ன அந்த மாதிரியான ஒரு உத்தரவை நீங்கள் பிறப்பிச்சிருக்கீங்க? கிடையாது. இவங்க வந்து இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க பயமுறுத்துற மாதிரி. ஆனா அந்த பயமுறுத்தல்களுக்கு இன்னைக்கு கண்டெம்ட் அப்படின்னு சொல்லி இந்த கோர்ட்டு சொல்லுது.
இந்த மாதிரி கண்டெம்ட்டை வந்து எந்த மதிச்சிருக்காங்க? எல்லாமே கண்டெம்ட் தானேங்கிறேன் நான். இன்னைக்கு இந்த கண்டெம்ட்னு சொல்லக்கூடிய நீதிமன்றம் எனக்கு தெரிஞ்சு பல வழக்குகள்ல இதே போலதானே அறநிலைத்துறை கண்டெம்ட்ல தானே இருக்கு. அப்ப ஏதாவது ஒரு வழக்குலையாவது இவர்கள் வந்து ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுத்தால்தான் அறநிலையத்துறைக்கும் அந்த ஒரு பயம் இருக்கும், அந்த அதிகாரிகளும் அதை உணர்ந்து செயல்படுவார்கள். இல்லைன்னா இப்படியே கோர்ட்டு சொல்லிட்டே இருக்க போது இதே அறநிலையத்துறை ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டே இருக்க, திருப்பு போயிட்டே இருக்க போறாங்க. இது இப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு இவ்வளவு நாள் கழிச்சு இந்த ஒரு இவ்வளவு பெரிய நீண்ட போராட்டங்களை தொடர்ந்து ஜெகநாதன் அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து தொடர்ந்து இப்ப நடத்தி கொண்டிருந்திருக்கிறார். இதற்கு பிறகு இன்னைக்கு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இனி அறநிலைத்துறை என்ன செய்யும் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதற்கு பிறகாது இவ்வளவு தூரம் கண்டனத்தை தெரிவித்த பிறகாது இந்த கோவில் ஆலயம் எழும்புமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே நேரத்துல ஒரு போராட்டம் அப்படி என்பது இல்லை ஒரு வழக்கு எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு மனு போட்டதோட நின்று விடாமல் அதோட தங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு நிற்காம தொடர்ந்து அதற்காக போராடினால் மட்டும்தான் ஒரு வெற்றியை எட்ட முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு போராட்டத்துக்கான ஒரு போராளிக்கான ஒரு குணம் என்பதை பார்க்கிறோம். அந்த வகையில ஜெகநாதன் அவர்கள் தொடர்ந்து இதற்காக வழக்கறிஞர் ஜெகநாதன் அவர்கள் தொடர்ந்து போராடி இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பையும் வெற்றிகரமாக வாங்கியிருக்கிறார். இன்னைக்கு இனியும் தொடர்ந்து வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவங்க கோவிலினுடைய நிலைமை குறித்து நீங்க எங்களுக்கு அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவருக்கு ஒரு இதுவாக சொல்லியிருக்கிறது. அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியே. ஆனால் அறநிலையத்துறை என்ன செய்ய காத்திருக்கிறது என்பதை நம்ம போக போக பார்க்கலாம். ஜெகநாதன் அவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள்.